Hi friends, welcome to Kanthi tips and craft channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
இன்றைக்கி நாம் வழக்கம் போல் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் தேங்காயில் இருக்கிற குடுமியை நம்ம தூக்கி வேணான்னு தூரம் போட்டுருவோம். அப்புறம் இது ஒரு கண்ணாடி பாட்டிலுடைய மேல்முடி, கண்ணாடி பாட்டில் உடஞ்சி போச்சு. அப்புறம் இது வந்து காட்டன் பேக்ஸு. இதெல்லாம் வந்து பயன்படுத்தி நாம் என்ன செய்யலாம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இன்னொரு யூஸ்ஃபுல்லான டிப்பை பார்த்துடலாம். இந்த டிப்பு நான் இப்போ என்னுடைய பழைய வீடியோ ஒன்றுத்தில் சொல்லியிருக்கேன்.
இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக இதை சொல்கிறேன்.
இதுக்கு ஒரு தேவை வந்து நம்ம ஃபுட்டு வாங்கிட்டு வரோமே அந்த காலி கண்டெய்னர் தான். இதை வேணான்னு நம்ம யூஸ்வலாக தூக்கி போட்டுருவோம். அதை எடுத்து இதில் நாம் பூ கட்டுற நூல் கண்டுகளை தான் வைக்க போகிறோம். இந்த மேல்முடியில் ஒரு ஓட்டை போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த ஓட்டை வழியாக இந்த நூலை கோத்துக்கலாம். நூலை கோத்து வெளியில் எடுத்துக்கிட்டு டப்பியை நல்லா கெட்டியமாக மூடிடலாம். அதன் பிறகு இந்த நூலை எடுத்து பூ கட்டிக்கலாம். பூ கட்டுற வேலை முடிகிற வரைக்கும் நூல் உருண்டு போய் கீழே விழாது. கீழே விழுந்தால் நம்ம குனிஞ்சு அதை தேடி எடுக்கணும். திரும்ப திரும்ப எடுக்க வேண்டிய வேலையே இருக்காது. அதனால் ஒரே இடமா அது உள்ளவே தான் சுழண்டிட்டு இருக்கோம். நம்ம எவ்வளோ பூ கட்டி முடித்தாலும் அது தொந்தரவு இருக்காது. பூ கட்டி முடித்ததும் டப்பியை திறந்து நூலை நல்லா சுற்றிடணும். நிறைய நூல் வெளியில் இருந்தால் சிக்காயிடும். அதனால தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக நூலை வெளியில் விட்டுட்டு மூடி உள்ளே சுற்றி மூடிடலாம். மூடிட்டுருப்பாடு வெளியில் கொஞ்சம் நூல் இருக்கும் இல்லைங்களா, அது இப்படி ஆட்டினோம்னா உள்ளே போய் இழுத்துன்னு போயிடும், திரும்ப சிக்காயிடும். அப்படி சிக்காகாமல் இருக்கிறதுக்காக, உள்ளே போயிடாமல் இருக்கிறதுக்காகவும் மேலே ஒரு மணியை ஒட்டி, இல்லைன்னா பட்டன் வேறு எது இருக்குதோ உங்கள்கிட்ட அந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒட்டிட்டு அதில் 2 சுற்று சுற்றி வச்சிடலாம். தேவையானப்ப பிரித்து யூஸ் பண்ணிக்கலாம் நூலை. அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க.
இந்த பாட்டில் வந்து ஒரு உப்பு என்னுடைய மேல்முடி. இது வந்து ப்ரெஸ்ஸிங் சிஸ்டம். அதை வந்து தெரியாமல் அவங்க வந்து அடியில் பிடிச்சி தூக்கிறதுக்கு போல மேலே பிடிச்சி தூக்கிட்டாங்க. அதனால கீழே இருக்கிற பாட்டில் கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. ஆனால் இந்த பாட்டிலுடைய மேல் முடி நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்குது. இதை எதுக்காக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தோணுச்சு. நான் யோசிச்சப்ப எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அதை தான் இப்போ உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இப்பெல்லாம் பெரிய பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லாம் இந்த மாதிரி பியூர் காட்டனில் பேக்கு கொடுக்குறாங்க. பொருட்களை போட்டு நாம் வாங்குற பொருட்களுடைய குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி சின்னதாகவோ பெருசாகவோ கொடுக்குறாங்க. அதை எடுத்துன்னு வந்து நம்ம கஞ்சி போக தோச்சி கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இது மாதிரி தொடர்ந்து பேக் சேர சேர வீட்டை அடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பேக்ஸை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு யூஸ் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பேக்ஸ் கிடைக்கல அப்படின்னாக்கா, இது வந்து கல்யாணம் வீட்டில் கொடுக்குற ஒரு காட்டன் பேக்ஸ் இது மாதிரி இருக்கு. இதை வந்து இப்படி உல்டாவாக திருப்பிக்கணும். இந்த மாதிரி திருப்பி நம்ம தேவைக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க இப்போ இதை என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இது ஒரு பெரிய பீஸாக இருக்கு. இந்த பீஸை ரெண்டாக கட் பண்ணி கொண்டு வந்துடுறேன். அதையுமே இன்னும் ரெண்டாக மடித்து இந்த கண்ணாடி பாட்டில் மேல் முடிய உள்ளே வச்சு இந்த மாதிரி நல்லா சுற்றிக்கணும். இது ஒரு 2-3 சுற்று சுற்றிட்டு பூ கட்டுற மாதிரி இப்படி நாட் போட்டு ரெண்டு முறை நாட் போட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுடும் அது.
இது பாருங்க, இங்கேயும் கட்டிட்டேன், இங்கேயும் கட்டிட்டேன். இது எதுக்கு உதவும் அப்படின்னாக்கா, நம்ம வீட்டில் தோசை தவா இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு எண்ணெய் தட்டு தொடவறதுக்கு தான் இது யூஸ் ஆகும். நீங்கள் நம்ம கை பிடிச்சிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது பாருங்கள். துணி மட்டும் மாற்றினா போதும் அப்பப்போ. இது வந்து லைஃப் லாங் நம்மளுக்கு வரும்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது போல் வர பேக்ஸ் எல்லாம் வீட்டை அடைக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம இது வந்து ஒரு 2-3 தடவை பயன்படுத்திருந்தோம் கருப்பாயிடும், வேஸ்ட்டாக போயிடும், ஸ்மெல் வந்துடும், ஆயில் ஸ்மெல் வந்துடும். அதனால் இதை எடுத்து போட்டு அடுத்த செட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். எப்படியா இருந்தாலும் அடிக்கடி இது தேவை மாற்ற வேண்டிய அவசியம் வர்றதுனால இந்த மாதிரி பைகள்லாம் அதுக்கு செலவாயிடும்.
இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kanthi tips & crafts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலே இருக்கிற ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனாக கிடைக்கும். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.